வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியில வித்தியாசமான ஒரு விளையாட்டை விளையாட போறோம். அறிவு சார்ந்த விளையாட்டு. கொடுக்கப்பட்ட படங்களுக்கு நடுவே வித்தியாசமா இருக்கிற ஒன்றை நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. உங்களுக்கு 10 வினாடி கொடுக்கப்படும். அதுக்குள்ள அதை நீங்க கண்டுபிடிக்கணும். இதுல மிக எளிது, எளிது, கடினம். கண்டுபிடிக்கலாமா? முதல்ல மிக எளிதானதை பார்க்கலாம். இங்க காட்டியிருக்கிற 4 படங்கள்ல வித்தியாசமான ஒரு படம் என்னன்னு கண்டுபிடிக்க போறீங்க. பார்க்கலாமா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? மீன்களுக்கு நடுவே ஆப்பிள் பழம்.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
எளிதா சொல்லலாம். மர சாமான்களுக்கு நடுவே நீர் யானை. நீர் யானை ஒரு விலங்கு. இது வித்தியாசமானது தானே?
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
அதேதான். மற்ற 3 படங்களும் பீஸா. இது மட்டும் பிரியாணி.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
சிறப்பு. படிக்கும் பொருட்களுக்கு நடுவே இந்த முயல்.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
செம்ம போங்க. கேக் வகைகளுக்கு நடுவே இருக்கும் கோழி. வித்தியாசமானது தானே? இப்ப கொஞ்சம் எளிதான விளையாட்டு தான்.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
நல்லா சொன்னீங்க.
மர சாமான்களுக்கு நடுவே புகைப்படக் கருவி.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். சூப்பர், செம்ம போங்க.
முட்டைகோஸ் காய்கறி வகை, மற்றதெல்லாம் பழ வகைகள்.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். அவ்வளோதான், எளிதா சொல்லலாம்.
தெருவிளக்கு தான் வித்தியாசமானது, மற்றவையெல்லாம் மர வகைகள்.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். செம்ம.
ஆங்கில எழுத்துக்களுக்கு நடுவே இருக்கும் எண் 2.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். அருமை.
குடிசை மட்டும்தான் சிறிய வீடு, மற்றவையெல்லாம் பெரிய கட்டிடங்கள். இப்ப கடினமான விளையாட்டுக்கு வருவோமா?
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். அருமை.
இந்த படத்துல இது மட்டும்தான் கருப்பு, மற்றதெல்லாம் சிவப்பு.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
மற்றவையெல்லாம் மகிழுந்து வகைகள். இது மட்டும்தான் சரக்குந்து. இதுதான் வித்தியாசமானது.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். அவ்வளோதான்.
பெண் படம் மட்டுமே வித்தியாசமானது. மற்றவர்கள் எல்லாம் ஆண்கள்.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். எளிதா சொல்லலாம்.
பசு மட்டும்தான் வீட்டு விலங்கு. மற்றவையெல்லாம் காட்டு விலங்குகள்.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். செம்ம போங்க.
இந்த படத்துல வெள்ளையடிக்கும் பொருள் மட்டும்தான் வித்தியாசமானது. மற்றவையெல்லாம் சமையலுக்கு தேவையான பொருட்கள். இந்த விளையாட்டு நல்லா இருந்ததா? இந்த மாதிரி வித்தியாசமா அடுத்த காணொளியில சந்திக்கலாமா?
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை பின்ட்ரெஸ்டில் பின்தொடருங்க. அப்புறம் ஃபேஸ்புக்லேயும் பின்தொடருங்க.